வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிற மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னடா அந்த RCB இந்த பெங்களூர் கிரிக்கெட் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட 13 உயிர்கள் பிரிந்திருக்கின்றது. 40 பேர் காயமடைந்த மருத்துவமனையில் உள்ளார்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு விடுமுறை என்று சொல்லி அந்த பெங்களூர் விடுமுறைன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பல இளைஞர்கள், யுவதிகள் என்று பல்லாயிரக்கணக்காக ஒன்று கூடியிருக்கிறார்கள். அது பார்க்கும்போதே எங்களுக்கு தெரிகிறது எவ்வளோ காலணிகள் இருக்கின்றன என்று. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேர், அதில் ஒரு சிறுமிக்கு 9 வயது, மற்ற 40 பேர் காயமடைந்துள்ளார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கலந்து கொண்ட விராட் கோலி, இந்த பெங்களூர் முதலமைச்சர் சீதாராமையா, துணை முதல்வர் சிவகுமார் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இது மிகவும் மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயம். என்னென்னு சொன்னால், இப்போ அந்த போன 13 உயிர்களும் அவர்களுடைய தாய் தந்தையர் இவ்வளோ கனவு தினம் இந்த பிள்ளைகள் படித்து நல்ல நிலைக்கு வந்து நல்லா வாழ வேண்டும் என்று எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் இந்த சம்பவமானது பெரும் வலியை தருகிறது. ஒவ்வொரு பிள்ளையை நாங்கள் தாய் தந்தையர் வளர்க்க இவ்வளோ கஷ்டப்படுறார்கள். எங்களை வளர்க்க எங்களை அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார்கள். அப்படி எல்லாம் நடக்கிறது. அதை பொருட்படுத்தாமல் இப்படி ஒரு கொண்டாட்டத்தை அந்த மாநில முதலமைச்சர், துணை முதலமைச்சர் சேர்ந்தே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்றால் விளையாட்டை விளையாட்டாக பார்த்துட்டு போக வேண்டும். அதுக்கு இப்படி ஒன்று கூடி எல்லாம் நெரிசல் கூடித்தான் வந்திருக்கிறார்கள். இப்போ உத்தரப்பிரதேசத்திலேயும் இப்படி ஒரு நடந்து பல பேர் உயிரிழந்தவர்கள். அந்த மாதிரி சென்னையில் மறுநாள் அந்த விமான சாகசம் பார்க்க போன பல பேரும் உயிரிழந்தார்கள். தண்ணி இல்லாமல் நெருக்கடியில் சிக்கொண்டு உயிரிழந்தார்கள். எல்லாம் மிக வருத்தத்துக்குரிய விடயம். இதை மக்கள் புரிந்து கொண்டு கிரிக்கெட்டை நாங்கள் டிவியில் பார்த்து விட்டு இருக்கலாம்.
ஸ்டேடியத்தில் நடந்தால் போய் பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் கூட்ட நெரிசல்கள் இருந்தால் தவிர்க்க முடியாது. அப்போ கிட்ட போனாலும் அவர்களை நாங்கள் நின்று வீரர் விராட் கோலியை நின்று படம் எடுக்கலாமோ, இல்லை மற்ற வீரர்களோடு நின்று படம் எடுக்கலாமோ, இல்லை அனுமதிக்க மாட்டார்கள். அப்படி எடுக்கிறன்றாலும் அதுக்கு பல லட்சம் செலவாகும். அதை விடுத்து நாங்கள் போய் கூட்ட நெரிசலில் சிக்குண்டு இப்படி 13 உயிர்கள் போவது என்பது மிக மன வருத்தத்துக்குரிய விடயம். இதை மக்கள், இளைஞர்கள், ஜோதிகள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது வீணாய் போயிருக்கிற உயிர்களை நினைக்க மனம் வலிக்கிறது. இந்த இறந்த பிள்ளைகளின் தாய் தந்தையருக்கு என்ன கூறுவதென்று தெரியவில்லை. மனம் கடினமாக இருக்கிறது. வருங்காலத்திலாவது இந்த இளைஞர்கள், ஜோதிகள் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். அநியாயமாக இப்படி ஒரு இதுக்குள்ளே போய் உயிர்களை விடுத்து அவர்கள் அப்படி கிரிக்கெட் போட்டிகளை பார்க்க வேண்டும் என்றால் தொலைக்காட்சியில் வடிவ வீட்டில் இருந்தே பார்க்கலாமே, ஏன் இந்த உயிர்கள் போயிருக்க வேண்டும்? இதை நன்கு உணர வேண்டும் எல்லோரும். மற்றொரு கிரிக்கெட்டு வெற்றி விழாவை அந்த நாட்டு முதல்வர், துணை முதல்வர் எல்லாரும் சேர்ந்து செய்வது முதல் இப்படி நடந்திருக்கா என்று தெரியவில்லை. அப்படி நடக்கவில்லைன்னு நினைக்கின்றேன். நடந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி எல்லாம் ஏன் நடக்கிறது என்று புரியவில்லை. நடந்து இப்போ 13 உயிர்கள் அநியாயமாக போயிருக்கின்றது. 40 பேர் மருத்துவமனை உள்ளார்கள் என்றால் அது எத்தனை பேருக்கு என்னென்று புரியவில்லை. சின்ன சின்ன காயங்களா பெருங்காயங்களா வரும் நாட்கள் தெரிய வரும். மற்றது விடயம், இந்த பெங்களூரில் இதுக்கு முதல்ல தக் லைஃப் அந்த அந்த அது அது தொடர்பான விடயங்கள் சர்ச்சையாக போய் கொண்டிருந்த நிலையில் இப்போ இது வந்தபடியாக அந்த விடயம் மறைந்து விட்டது. வரும் நாட்களில் என்ன நடக்கின்றன்னு தெரியவில்லை. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் நாங்கள். வேறு என்ன, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். மேலும் குற்றம் குறைகள் இருந்தால் கமெண்ட் பதிவிடவும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.